கம்யூனிஸ்டுகள்
ஒரு ஒரு குறுக்கிடுங்க ஐயா. திருஞான சம்பந்தர் இறுதி காலத்துல ஜைன மதத்தை பின்பற்றுகிறார்.
திருநாவுக்கரசர்
திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர்.
இது வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த செய்தியை வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இடது
இவர் யாரால கொலை பண்ணப்படுறாருங்க?
அந்த கொலையில் அவருக்கும் பங்கு இருப்பதாக அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது,
திருஞான சம்பந்தருக்கு பங்கு இருக்கு. இப்ப நடந்த நிகழ்ச்சி மாதிரி இவருக்கு பங்கு இருக்கு,
பங்கு இருக்குதுன்றாங்க. அதாவது அதுல என்னன்னா அந்த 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 செய்தியை இடது கம்யூனிஸ்ட் சார்பில் புது புத்தகம் பேசுகிறதுன்னு ஒரு மாதம் மாதம் வரும் இல்லைங்களா, அதை ஒரு தமிழரின் அடையாளங்கள்ன்ற தலைப்புல ஒரு தொகுதியா வெளியிட்டிருக்கிறாங்க.
சங்கரமட நிகழ்ச்சி மாதிரி
அந்த வெளியீட்டுல இந்த கட்டுரை, இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு ஒரு கட்டுரையில. அது நம்ம அதுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, சமய போராட்டம் அந்த அளவுக்கு கடுமையா இருந்திருக்கு. எனவே இப்படிப்பட்ட நிலையில அந்த கபாலிகம் வந்து ஆகம முறைக்கு இருந்த கபாலிக பிரிவு, அதனுடைய ஆகம முறைகள் எல்லாம் திருநாவுக்கரசு காலத்தோடு அழிஞ்சு போயிடுச்சு. திருஞான சம்பந்தர் அதை வந்து நம்ம அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துறது என்னன்னா, திருஞான சம்பந்தர் கல்யாணம் பண்ணி அந்த பந்தல்ல இருக்கும்போதே பந்தல்ல இருந்த அவ்வளவு பேருமே தீக்கிரையாகி பந்தல் தீப்பிடிச்சு அவங்க இறந்து போயிடுறாங்க.
எல்லாரும் போயிடுறாங்க.
ஒருவேளை இந்த செய்திக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் தொடர்பு இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்க வேண்டிய சமாச்சாரம். அது நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இறைநிலை செய்தியில எல்லாரும் ஒளிநிலை அடைந்துட்டாங்கிறது.
அவ்வளவுதான், அப்படி போயிடுச்சு, எல்லாரும் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒளியை மயமாயிட்டாங்க. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கொடிநிலை கந்தழி வள்ளி என்ற அந்த வரலாறு ஒரு பாலுறவு சடங்கின் அடிப்படையில இன்னைக்கும் தமிழர் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதான். இப்ப நீங்க மாரியம்மனுக்கு அம்மன் கும்பிடுற பழக்கம் இங்க உண்டா? அம்மன் கும்பிடும்போது என்னென்ன வச்சு படைக்கிறாங்க? அதை மட்டும் பார்க்கறது இல்ல. வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்குதுங்க. உங்களுடைய அடையாளம் பொதிந்து கொண்டிருக்கிறது. அம்மன் கும்பிடும்போது கொழுக்கட்டையை வச்சு கும்பிடுவோம். சொம்புல வந்து தண்ணி வச்சு அதுல வந்து மாவிலை, தென்னம்பாழை, வேப்ப இலையெல்லாம் சொருகி வைப்போம்.
நூல் சுத்தி அது சொல்றீங்க.
ஆமா, அது நூல் சுத்தினாலும் சுத்தலைனாலும் எல்லாம் ஒண்ணுதான். நூல் வந்ததுனால தானே நமக்கு சிக்கலே. அந்த எல்லாத்தையும் வந்து வைக்கிறோமா? அப்புறம் படையல் பண்ணும்போது கோழி இருக்கும், கறி குழம்பு வச்சிருப்போம், கருவாட்டு குழம்பு வச்சிருப்போம். வைக்கிறது உண்டா?
இங்க அப்படி பழக்கம் இல்லை.
கோழி விற்கிறாங்க.
பார்க்கறது இல்லை. அது இருந்து ஆகணும். அது ஏதாவது ஒண்ணு, ஒரு சின்ன துண்டம், கருவாட்டு வறுவல் இல்லைன்னா கூட ஒரு துண்டாவது வச்சிருப்பாங்க. இப்போ வந்து நாகரிகங்கிறது அதை தவிர்க்கலாம். இப்போ எங்க பக்கமெல்லாம் இன்னைக்கும் அது இருக்கு. கொழுக்கட்டை வந்து பெண்ணுறுப்பினுடைய அடையாளம்
ஒருத்தர் கேட்கிறாரு, உங்க பக்கம் எதுன்னு கேட்கிறாருங்க, எந்த பகுதி?
திருச்சி. அதே போல அந்த கரகம் சொம்பு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, சொம்பு வந்து தாயினுடைய கருப்பை.
அந்த சொம்பில் இருக்கிற தண்ணீர் வந்து ஆணினுடைய விந்து. அந்த மாவிலை, வேப்பலை, தென்னம்பாளை எல்லாம் அந்த உயிரினத்தினுடைய தோற்றம், அதனுடைய குறியீடு இவையெல்லாம்.
வளமை,
இளநீ வெட்டி வைக்கிறது அந்த மதுவினுடைய குறியீடு. பஞ்ச மகாரங்கள் என்பது தந்திர வழிபாட்டினுடைய அடிப்படை கூறுகள்.
பஞ்சமகார
எனவே இவ்வளவு கூறுகளும் என் தொல்காப்பியர் காலத்திலிருந்து இன்னை வரைக்கும் தமிழர் வாழ்க்கையில் இன்னும் உயிர் துடிப்போடு இருக்குதுங்கிறதா அதனுடைய பொருள், சிறப்பு. இது வந்து வளமை வழிபாட்டினுடைய ஒரு குறியீடு, இதுல மூட நம்பிக்கை இல்லை. அதே போல தாலி அணிகிற பழக்கம் இருக்குது பாருங்க. இந்த தாலி இன்னும் சொல்ல போனா அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போ உங்ககிட்ட நான் கடன் வாங்குறேன், நீங்க பத்திரம் எழுதி என் கையெழுத்தை வாங்கி நீங்க வச்சுக்கிறீங்க. இந்த பத்திரம் வந்து உங்களை அடிமைப்படுத்துவதாக அடையாளமா, என்னை அடிமைப்படுத்துவதாக அடையாளமா? என்னை கட்டுப்படுத்துமா? பணம் கொடுத்தவனை கட்டுப்படுத்துமா? பணத்தை வாங்கினவனை கட்டுப்படுத்துமா?
வாங்கணும்.
வாங்கினவனை தானே கட்டுப்படுத்தும். இப்போ தாலி அணிவிக்கிறதும் அதே போலதான். இப்போ இந்த தாலி அணிவிக்கிறதன் மூலமா அந்த பெண்ணு உன்னோடு சேர்ந்து வாழவும் உன் வழியாக குழந்தை பெற்றுக்கொள்ளவும் நான் உனக்கு உரிமை தருகிறேன், உனக்கு அனுமதி தர்றேன். அதனால அந்த அனுமதியின் அடையாளமாக நான் இதை என் கழுத்துல வச்சிருக்கிறேன். எது வரைக்கும் இது என்னுடைய கழுத்தில் இருக்கிறதோ அது வரைக்கும் தான் உனக்கு உரிமை. அது அது என்னைக்கு கழுத்திலிருந்து வந்து கழண்டு வீசி எறியப்படுகிறதோ அல்லது நம்ம கழட்டப்படுகிறதோ அதற்கு பிறகு அந்த உரிமை ரத்து செய்யப்படுகிறது.
இந்த காலத்து பெண்கள் கழட்டி உனக்கு தாலி தான், தாலி கட்டிட்டதுனால தான் இவ்வளவு வம்பு தான் அவன் தாலி பிடிச்சிக்கோ கழட்டி எறிஞ்சிடறான்.
நீங்க இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்ததுங்க. சுப்ரீம் கோர்ட்ல அண்மையில வந்த ஒரு தீர்ப்பு, உங்க மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி தான் அது. அதாவது கோவிந்தசாமி அப்படின்ற ஒரு பையனுக்கு அவங்க அப்பா பேரு முனிசாமி கவுண்டர், அம்மா பேரு பாப்பம்மாள். இந்த பாப்பம்மாளுக்கு ஏற்கனவே கூளைய கவுண்டர் என்ற ஒரு இளைஞரோடு திருமணம் நடக்குது. கூளைய கவுண்டருக்கும் பாப்பம்மாளுக்கும் ஒத்து போகாததுனால இந்த அம்மா என்ன பண்ணிடுதுன்னா கூளைய கவுண்டரை விட்டு பிரிஞ்சு வந்துடுது. அதற்கு பிறகு முனிசாமி கவுண்டரோட சேர்ந்து வாழுது. அவன் அந்த வாழ்க்கையில் கோவிந்தசாமி பிறக்கிறாரு. கோவிந்தசாமிக்கு திருமணமும் நடக்குது. அந்த மணப்பெண் யாருன்னாக்கா கோவிந்தசாமி முனிசாமி கவுண்டருடைய சகோதரி பெண்ணு. இந்த நிலையில முனிசாமி கவுண்டருடைய அண்ணன் தம்பிங்கள்லாம் வழக்கு போடுறாங்க. பாகப்பிரிவினை வரும் பொழுது இந்த கோவிந்தசாமிக்கு வந்து எங்க சொத்துல, பாரம்பரிய சொத்துல உரிமை இல்லை, ஏன்னா இவர் வந்து இல்லீகல் சன். இந்த இவருடைய அம்மா வந்து ஏற்கனவே கூளைய கவுண்டர், இந்த வரலாற்றெல்லாம் சொல்லி கூளைய கவுண்டரோட வாழ்ந்தாங்க. அப்புறம் வந்து அங்கேருந்து விலகி வந்து முனிசாமி கவுண்டரோட இருந்தாங்க. அதனால அந்த மேரேஜ் வந்து இல்லீகல், அந்த காஞ்சுகல் லைஃபே illegal life, conjugal life.
Conjugal life
அதனால Govindasamy is illegal son அப்படின்னு சொல்லி, Illegitimate Sun அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க,
is an illegitimate son. The conjugal life is a not legal conjugal relationship.
life அப்படின்னு சொல்லி. இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் என்ன ஆகுதுன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது, கோவிந்தசாமிக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
இந்த தீர்ப்பு வந்து ஹைகோர்ட்டுக்கு போகுது, சென்னை ஹைகோர்ட்டுக்கு. அங்கே போய் என்ன பண்ணான்னா, இல்லை கோவிந்தசாமியினுடைய பங்காளிங்க சொல்கிறதான் சரி, இவன் வந்து சட்டபூர்வமான மகன் இல்லை, அதனால இந்த உரிமையை சொத்தில் சட்டபூர்வமாக உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சார்பாக தீர்ப்பு கொடுத்துருக்கு. கோவிந்தசாமி உச்ச நீதிமன்றம் போறாரு. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெஞ்ச் குழு, நீதிபதிகளினுடைய குழு வந்து இந்த வழக்கை விசாரிக்குது. அப்ப விசாரிக்கும் போது ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரும்போது இந்த வழக்கில் கீழ் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு உண்மையை கவனிக்க தவறிவிட்டது. இந்த என்ன உண்மையை தவறிச்சுன்னா, இந்த பெண் பாப்பம்மாள் கவுண்டர் ஜாதியை சேர்ந்தவர், கவுண்டர் இனம் சூத்திர இனத்தை சார்ந்தது. எப்பொழுது ஒரு சூத்திர பெண் தன்னுடைய தாலியை கழட்டி வீசி விடுகிறாளோ அப்பொழுதே அந்த திருமணம் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறது,
மனமுறிவு நடந்துருது. மனமுறிவு நடந்துருது இல்லைங்களா?
ஆமா, மனமுறிவு நடந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி இந்த மனமுறிவை ஈடு செய்யக்கூடிய வகையில கூளைய கவுண்டரோ அவருடைய தரப்போ அல்லது பாப்பம்மாளோ பாப்பம்மாள் தரப்போ மீண்டும் அவர்களை சேர்த்து வைக்க, சேர்ந்து வாழ முயற்சி எடுக்கவில்லை. அதனால அது ஒன்ஸ் ஃபார் ஆல் முடிஞ்சு போச்சு. இப்போ இங்க வந்து முனிசாமி கவுண்டர் வழியாக பிறந்த இந்த கோவிந்தசாமிக்கு முனிசாமி தன்னுடைய சகோதரியின் பெண்ணையே திருமணம் செய்து வைத்திருப்பதால் இவர்களுடைய வாழ்க்கையை, இவர்களுடைய குடும்பத்தை, இவர்களுடைய குடும்ப வாழ்வை அவர்களுடைய சுற்றார் வந்து அங்கீகரித்ததாகத்தான் கருத வேண்டும். ஏன்னா சொந்த பொண்ணை கொடுத்துருக்குறாங்க. அதனால இவருக்கு வந்து சொத்தில் உரிமை, எல்லா பாத்தியதை உண்டு, அவருக்கு உரிமை உண்டுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பினுடைய தலைப்பை எப்படி சொல்றான்னா, flexibility of Sudra women's marriage. Flexibility, நெகிழ்ச்சி, சூத்திர பெண் திருமணத்தின் நெகிழ்ச்சி அப்படின்ட்டு. அந்த தாலி இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த தாலியை வந்து கழட்டி போட்ட உடனேயே அந்த உரிமை ரத்தாகி விடுகிறது.
தலாக் தலாக் மாதிரி ஆயிருது.
இப்ப இதுல வந்து தாலி அடிமை சின்னமா, யாரை அடிமைப்படுத்துற சின்னம்? ஆம்பளை அடிமைப்படுத்துற சின்னமா, பொம்பளை அடிமைப்படுத்துற சின்னமா?
ஆம்பளை அடிமைப்படுத்து.
இதுக்கு பின்னாடி ஒரு பண்பாட்டு வரலாறு இருக்கிறது. அந்த தாலியினுடைய வடிவமும் பிறப்பு உறுப்பினுடைய குறியீடாக இருக்கிறத நீங்க போய் உங்க வீட்டுல போய் பாருங்க.
ஆமாம்,
எனவே இந்த தந்திர வழிபாடு என்பது கொடிநிலை, கந்தழி, வள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வழிபாட்டு முறைகளும் தமிழர் வாழ்வில் இன்றளவும் உயிர் துடிப்போடு இருக்கக்கூடிய குறியீடுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவை. எனவே அப்படிப்பட்ட இந்த கொடிநிலை, கந்தழி, வள்ளி இந்த மூன்றையும் எப்படி ஒப்புமைப்படுத்த முடிஞ்சதுன்னா, இந்த சிந்துவெளியில் கிடைத்த பொருள்களை அவர்கள் என்ன என்று அடையாளப்படுத்துகின்றார்களோ அந்த அடிப்படையில் தான் நாம இதை வந்து ஒப்புமைப்படுத்துகிறோம். அதனால இந்த ஒப்புமையும் தொல்காப்பியரினுடைய தொன்மையை விளக்கக்கூடிய சான்றாக அமைகிறது. இப்படிப்பட்ட நிலையில தொல்காப்பியத்தை இன்னும் எவ்வளவு நேரம்
நீங்க பேசுங்க.
எவ்வளவு நேரம் நீங்க எடுத்துக்கலாம்.
இல்ல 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 இல்ல, இப்ப நாம இந்த நூலுக்கு வரணும் இல்லையா? இந்த அடிப்படையில தான் இந்த தொல்காப்பியரினுடைய காலத்தை நாம் கணித்திருக்கிறோம். எனவே
கேள்விகளுக்கு மேல ஒரு குறிப்பிட்ட பகுதியை வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு கேள்விகளுக்கு ஒரு 20 நிமிஷம் நீங்க அரை மணி நேரம்
அரை மணி நேரம் வைக்கலாம்.
1 மணி வரலும் ஐயா மொத்தம்.
வச்சுக்கிட்டீங்கன்னா.
சரி, அதாவது 1 மணிக்கு சாப்பாட்டுக்கு கிளம்புறோம் நம்ம.
ஆமாம் ஆமாம், கிளம்புறதில்ல, இங்கேயே வந்துடுது.
இப்போ சரி.
சரி.
ஓ, அப்போ
ஆக இப்படியாக ஒரு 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 நூலினுடைய காலத்தை நாம் தீர்மானிக்கின்ற பொழுது வரலாறு, தொல்லியல், எழுத்தியல், பண்பாட்டியல், ஒப்பாய்வியல், நாணயவியல், இப்படியாக பல்வேறு துறைகளை சார்ந்த ஆவணங்களை, செய்திகளை திரட்டி அந்த அடிப்படையில் தான் நாம் தொல்காப்பியரினுடைய காலத்திற்கு வந்திருக்கிறோம். இப்போ புரட்சி கவிஞர் வந்து அகத்தியரை பற்றி சொன்னதும் தொல்காப்பியரை பற்றி சொன்னதும் அப்படி சொல்லிய காலத்தினுடைய சூழல், காலத்தில் கிடைச்ச தகவல்கள், இவற்றையெல்லாம் நாம வந்து மறு ஆய்வு செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அவங்க சொல்லிட்டாங்கிறதுனாலே அதை நாம வந்து அப்படியே உண்மைன்னு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கிட்டோம்னாக்கா அந்த பகுத்தறிவாதத்துக்கே இடம் இல்லாமல் போயிடும். அவங்க தோள் மேல இருந்து நாம பார்க்கும் பொழுது நமக்கு புதிய தரவுகள் கிடைக்கின்றன. இதுல ரொம்ப இன்றியமையாதது என்னன்னா, கிமு 18ஆம் நூற்றாண்டுல, இன்றைக்கு 3800 ஆண்டுகளுக்கு முன்பாக எகிப்து நாட்டு இளவரசி தமிழ்நாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்திருக்கிறாள். எப்படி முடிஞ்சிருக்கும்? அப்ப இங்க வந்து ஒரு, அதாவது நீர் மேலாண்மைக்கு உலகத்திலேயே மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது தமிழன் தான். நீர் மேலாண்மை, அதாவது நமக்கு மழை மறைவு பிரதேசம், அதிகமா மழை இல்லை. இந்த குறைவாக பெய்யக்கூடிய மழையை பயன்படுத்தி எப்படி நிறைவான ஒரு வேளாண்மையை பரப்ப உருவாக்க முடியுங்கிற தொழில்நுட்பத்தை நீங்க கல்லணைக்கு ஏன் கிராண்ட் அணைக்கட்டுன்னு பேர் வந்துச்சு? அந்த அந்த விஞ்ஞானி, அந்த இன்ஜினியர் வந்து இந்த இதை பார்க்கும்போது இதனுடைய சமவெளியில மலைகளை இணைச்சு கட்டாத சமவெளியில இவ்வளவு நீரை தேக்க முடியும் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பார்த்து வியந்த வியப்புல தான் what a grand அப்படின்னு சொல்லி கிராண்ட் அணைக்கட்டுன்னு பேர் வந்தது.
சமவெளி கிராண்ட் அப்படின்னு.
ஏன்னா அப்படிப்பட்ட அந்த தொழில்நுட்பம் எல்லாம் நீர் மேலாண்மையோடு கூடிய அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் உலகிற்கு வழங்கிய இனம் தமிழினம். ஒரு ஜெர்மானிய இன்ஜினியரிங் சயின்டிஸ்ட் ஹெம்மிங்வே அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் எகிப்துல நைல் நதியில கட்டியிருக்கிற அணைக்கட்டுகளினுடைய தொழில்நுட்பத்தை எல்லாம் பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த தொழில்நுட்பம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு தேடி போறாரு.
கடைசியில பார்த்தா கல்லணையில வந்து அவருடைய ஆராய்ச்சி முடிவு நிற்குது. காலத்தால் நைல் நதியினுடைய அணைக்கட்டு கல்லணை விட தொன்மையானது, ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் தமிழ் வணிகர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு அவர் எழுதுறார். அப்போ 3000 கிமு 3000த்துல தொல்காப்பியருக்கும் இன்னும் 1700 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழனுடைய அணை கட்டும் தொழில்நுட்பம் எகிப்துக்கு போயிருக்குதுன்னா அப்போ உங்கள் இனத்தினுடைய வரலாறு எப்படிப்பட்டதுங்கிறத நினைச்சு பாருங்க. அதே போல இப்போ வாட்டிகன் பல்கலைக்கழகம், வாட்டிகன் சிட்டி உங்களுக்கு தெரியும். எது அது?
ரோம கத்தோலிக்க
போப்பாண்டவர்
ரோமாபுரியில் இருக்கக்கூடிய கிறித்துவ சமயத்தினுடைய தலைமையிடம்,
ஆட்சி அதிகாரம், போப்புடைய ஆட்சி அதிகாரம்.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்.
கத்தோலிக்க கிறித்தவத்தினுடைய தலைமை இடம். அவங்க நடத்துற பல்கலைக்கழகத்துல ஒரு ஆராய்ச்சி பட்டம்.
அது ஒரு தனி நாடு.
அது ஒரு தனி நாடு, ஐநா சபையில ஒரு உறுப்பினர். அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு ஆராய்ச்சி பட்டம். அந்த ஆராய்ச்சி பட்டத்தினுடைய தலைப்பு என்னன்னா, சாலமன் பாடல்களும் சங்க இலக்கிய காதல் பாடல்களும் என்பது அந்த தலைப்பு. The song of songs and Tamil love poetry அப்படின்னு. பைபிள்ல நீங்க சாலமனை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
சாலமன் அது பேரே பாடல்கள், சாலமன்
சாலமனுடைய பாடல்கள் நீங்க பைபிளினுடைய பழைய ஏற்பாட்டுல பாடல்களை எல்லாம் சங்கீதங்கள்னு குறிச்சிருப்பாங்க.
சங்கீதம்
ஆனா சாலமனுடைய சங்கீதங்களை மட்டும் சங்கீதம்னு குறிப்பிடாம உன்னத பாட்டு அப்படின்னு குறிப்பிடுறோம். நீங்க பாட்டுன்னா எல்லாம் தானே பாட்டுங்க.
உன்னத பாட்டு
குறுந்தொகையில 400 பாட்டு இருக்குன்னா 400 பாட்டும் சமமான தகுதியுடையதுதான். ஆனா ஒரு பாட்டை மட்டும் உயர்வா சொல்லணும்னாக்கா மற்ற பாடல்கள்லாம் தாழ்வுன்னு தானே பொருள். ஆனா அங்க வந்து அதை பற்றி கவலைப்படாம சாலமனுடைய பாடல்களை உன்னத பாட்டு என்று தமிழ்படுத்துகிறார்கள். இங்கிலீஷ்ல அதை எப்படி தலைப்பிடுறாங்கன்னா song of songs.
Solomon
Song of சாங்ஸ்னா பாடல்களின் பாடல்கள். அதாவது பைபிள்ல இருக்கக்கூடிய பழைய பாடல்களின் பாடல்கள், பாடல்களின் அந்த பாடல்களை விட தொன்மையான பாடல்கள். இந்த பாடல்களின் பாடல்கள் அப்படின்றத தமிழ் சங்கப்பாட்டோடு ஒப்பிட்டு அந்த பாடல்கள் எல்லாமே கடவுளை பற்றிய பாடல்கள் இல்லை, காதல் பாடல்கள். தலைவன் தலைவின்னு நம்ம சங்க காலத்துல சங்க இலக்கியங்கள்ல பாடுறது மாதிரியான காதல் பாடல்கள். அந்த காதல் பாடல்கள் சங்க இலக்கிய அகப்பாடல்களை தழுவி இயற்றப்பட்டவை அப்படிங்கிறதா அந்த PhD தலைப்பினுடைய ஆய்வு முடிவு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, அந்த ஈப்ரு மொழியிலையும் தமிழ் சொற்கள் கலந்திருக்கின்றன, சாலமனுடைய சாங் ஆஃப் சாங்ஸ்லயும் தமிழ் சொற்கள் கலந்திருக்கின்றன.
சொற்கள் கலந்து
அதனால இவனுக்கு தமிழ் மொழியை பற்றி அவனுக்கு அறிவு இருக்குது அவன் அறிந்திருக்கிறான்.
I think உலகம் முழுவதும் தமிழ் மொழி தான் முதல்ல இருந்தது.
அதை நாம் அப்படி கூட சொல்ல வேண்டாம். இந்த ரெண்டு காரணங்களால் ஈபுரு மொழிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பும் சாலமனுக்கும் தமிழுக்கும் இருந்த அறிமுகமும் உறுதியாகிறதுன்னு சொல்லி பாடல்களினுடைய தன்மையிலிருந்து பாடுபொருளினுடைய ஓமைகளிலிருந்து கூட ரெண்டு பேருக்கும் உள்ள ஒப்புமையை காட்டி சாலமனுக்கு இந்த இலக்கிய உத்தியை கொடுத்தது தமிழ் இலக்கியம் அப்படின்றார்.
தொடர்பு
சாலமனுடைய காலம் கிமு 9ஆம் நூற்றாண்டு. அது வரைக்கும் அவங்க வந்து அவன் கப்பல்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவனுடைய கப்பல்கள் இங்கிருந்து வந்து பொருள்களை ஏற்றி கொண்டு போயினங்கிறது பைபிளே இருக்குது. அப்படி வணிக தொடர்பாக மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த காலத்துல இந்த சாலமனுடைய இலக்கியத்திற்கும் தமிழ் கொடை கொடுத்திருக்கிறதுங்கிறது இப்போ உள்ள அந்த PhD தீசிஸ்ல வரக்கூடிய முடிவாக இருக்கிறது.
ஐயா, அந்த தீசிஸ் பண்ணது யாருங்கய்யா?
எனவே மரிய செல்வம், ஃபாதர் மரிய செல்வம் அப்படின்றவர், அவருக்கு முன்னாடி ராபின் அப்படின்றவர், அவர் எந்த நாட்டுக்காரர்னு தெரியல. அந்த ராபின்றவர் தான் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இந்த ரெண்டுக்கும் உள்ள தொடர்பை புலப்படுத்தி அந்த கட்டுரையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் மரிய செல்வம் ஒரு PhD தீசிஸை உருவாக்குறார். அதனால தமிழினுடைய தொன்மை இன்னும் நாம நினைக்கிறதை விட கூடுதலா போகுது. இப்போ ஐயா சொன்னாங்க, பாவாணர் இவங்கெல்லாம் ஐயா லக்கோனார்லாம் கிமு 7ஆம் நூற்றாண்டுக்குரியது தொல்காப்பியம் அப்படின்ட்டு. இப்போ அதை வந்து நான் எப்படி அதை நான் ஏன் ஏற்கலை அப்படின்னா, கிமு 14ஆம் நூற்றாண்டுலேருந்து ரிக்வேதம் துவக்கப்பட்டதுலேருந்து கிமு 8ஆம் நூற்றாண்டு வரையிலும் பார்ப்பனியம் கொஞ்சம் அடக்கியே வாசிக்குது. கிமு 8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு பார்ப்பனர்களுக்கும் அரசுக்கும் ஏற்பட்ட நெருக்கத்தின் காரணமாக பார்ப்பனியம் தன்னை எல்லா வகையிலும் நிலைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்த பொழுது அந்த முயற்சியை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்புல தான் கபிலர் என்ற மாமுனிவர் அந்த எண்ணியம் என்ற கோட்பாட்டை உருவாக்குகிறார். இந்த எண்ணிய கோட்பாடு எப்படின்னா, தொல்காப்பியர் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஐந்திரத்தினுடைய கூறு ஐந்திரம் அப்படின்னா நிலம், நீர், தீ, வழி, விசும்பு என்ற ஐந்தினுடைய கலவையையும் ஆராய்ச்சி செய்வது, ஐந்தினுடைய தன்மைகளையும் ஆராய்ச்சி பண்ணுவது. புரியுதுங்களா? இப்போ நிலம்னா என்ன? நிலம் எந்த அணுக்களால் ஆனது? நீர்னா என்ன? நீர் எந்த அணுக்களால் ஆனது? இப்போ நீருக்கு வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்றோம்? கெமிஸ்ட்ரியில H2Oன்னு சொல்றோம்.
H2O.
H2Oன்னா என்ன பொருள்? ஒரு பங்கு ஹைட்ரஜன், 2 பங்கு ஆக்சிஜன். ஒரு பங்கு ஹைட்ரஜன் அணுவும்
ஹைட்ரஜன் 2 பங்கு.
H2O, hydrogen 2 பங்கும் ஆக்சிஜன் ஒரு பங்கும். எனவே இந்த ஹைட்ரஜன் 2 பங்கு ஹைட்ரஜனும்
இப்படி ஒரு வாழ்க்கை துணைவி நிறைய பேருக்கு கிடைக்காதனாலேயே வாழ்க்கை பிரச்சனையா இருக்கு.
ஆமா ஆமா, எனக்கு முன்னாடியே இருக்கிறாங்க, எல்லா நூல்களையும் அவங்க தான் தொகுக்கிறாங்க.
வாழ்க்கை கால
அந்த அந்த ஹைட்ரஜன் 2 பங்கு ஹைட்ரஜன், 2 அணு ஹைட்ரஜன் அணுவும் ஓர் அணு நீர் அணுவும் சேர்ந்தாதான் தண்ணீர், ஆக்சிஜனும்.
ஆக்சிஜன்
ஆக இந்த தண்ணீரில் உள்ள அந்த அணுக்களை இப்ப நாம பிரிச்சு பார்க்கிறோம். இத்தகைய ஆராய்ச்சியை தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னிருந்தே நம்ம ஆள் செஞ்சிருக்கான். ஒவ்வொரு அணுவினுடைய தன்மை என்ன, இயல்பு என்ன. அதாவது இப்ப தன்மை என்பது அதனுடைய பண்பு. இப்ப தண்ணீர் அப்படின்னம்னா அது சில்லுன்னு இருக்கணும், அதான் தன்மை.
ரெண்டு சொல்லணும், குணம் குறி ரெண்டு சொல்லணும். தன்மை என்பது பண்பு, அடையாளம் சொல்லணும்.
அதே போல அதனுடைய செயல் என்ன அப்படின்னா, நீங்க ஊத்துனீங்கன்னா எந்த பக்கம் நோக்கி ஓடும்?
பள்ளத்தை
பள்ளத்தை நோக்கி ஓடும். பள்ளத்தை நோக்கி பாய்வது அதனுடைய இயல்பு. தன் குளிர்ச்சியாக இருப்பது அதனுடைய பண்பு.
தன்மை பண்பு.
அதே போல ஒவ்வொன்றும் காற்றுக்கு என்ன, தீருக்கு தீக்கு என்ன, இதுக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொரு பண்பையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு அணுவையும் இப்படிப்பட்ட அணு ஆராய்ச்சி நிலையத்தை நம்மால் உருவாக்கி வச்சிருந்திருக்கிறான். அந்த மரபுல வந்தவர் தான் நம்ம ஊர் ஐயனார். ஐயனாரை வந்து ஏதோ குலதெய்வம் காவல் தெய்வம்னு நம்ம ஏரிக்கரையிலும் குளக்கரையிலும் ஆத்தங்கரையிலும் வாய்க்காக்கரையிலும் வச்சு அவருடைய பெருமைகளை எல்லாம் சிதைச்சிட்டோம். உலகின் தலை சிறந்த விஞ்ஞானி, மாபெரும் விஞ்ஞானி ஐயனார். சாதாரணமானவங்க இல்லை. என்கிட்ட பத்திரிகையாளர்களோட கேட்டாங்க, என்ன நீங்க பெரியாரியலாளராச்சே, நீங்க எப்படி ஐயனார்கிட்ட போனீங்க அப்படின்னு. நேற்றைய பெரியார் ஐயனார், இன்றைய ஐயனார் பெரியார்னு. பார்ப்பன எதிர்ப்பு, அவர் காட்டிய பார்ப்பன எதிர்ப்பு, அவர் வளர்த்த அறிவியல் பார்வை, அதற்கு ஈடா உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அதை பற்றி அமெரிக்க அறிஞன் ஒருத்தன் இந்தியவியலை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஹென்றி ஜிம்மர் அப்படின்றவன் என்ன எழுதுறான்னா, இது வந்து ஒரு அறிவியல் கலைக்களஞ்சியம் அப்படின்றான். It was an encyclopedia of scientific thought. அவ்வளோ பெரிய அறிவு மரபுங்க. நீங்க இப்போ நம்ம ஆளுங்க எல்லாம் அந்த சித்திரை ஆண்டு பிறப்பா தை ஆண்டு பிறப்பான்னு போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்குறாங்க. தமிழ் அறிவு மரபின் அடையாளம் சித்திரை முதல் நாளாக வர்றது. ஆரியர் வருகைக்கு ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட ஆண்டு கணிப்பு அது. அதுக்கு முன்னாடி வியாழனை அடிப்படையாக கொண்ட ஆண்டு கணக்கு இருந்தது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அது 12 ஆண்டு கூட முழுமையா இல்லை. 11.86 ஆண்டுகள் தான் வியாழன் கோள் தன்னையும் பூமி தன்னை சுற்றிக்கிட்டு இந்த சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொண்ட நாள் 11.86 ஆண்டுகள். அந்த துண்டு விழுகிற 1.4 ஆண்டு நாட்கள் இருக்கு இல்லைங்களா, அதை ஈடு செய்யறதுக்கு தான் 5 ஆண்டு சுழற்சி முறை, 5 12 60. அந்த ஐந்தாவது சுழற்சியில இந்த விடுபட்ட 1.4 நாட்களும் ஈடு கட்டி 60 ஆண்டு சுழற்சிங்கிறது ஒரு அறிவியல் அடிப்படையில் வந்தது.
இந்த பீரியட் ஆஃப் கஸ்ப் அப்படிம்பாங்க.
ஆமா, ஆனா அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பெயர்கள் எல்லாம் வந்து பாலி மொழி சொற்கள், சமஸ்கிருதம் கூட கிடையாதுங்க. இந்த பாலி மொழி சொற்களுக்கு சமஸ்கிருதத்துல ஒரு கதை எழுதிவிட்டான்.
அந்த அந்த வியாழனை அடிப்படையாக கொண்ட இந்த ஆண்டு கணக்கு சூரியனை அடிப்படையாக கொண்ட ஆண்டு கணக்கோட ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இணையுது. நீங்க சோழர் காலத்து நாள்காட்டியில வரும்போது இந்த பிரபவ விஜயம் ருத்ர அந்த ஆண்டு பேரே கிடையாது. சூரியன் இந்த கோளில் இருக்கின்ற இந்த நாளில், அதாவது ஒன்று இருக்கும், சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த கோள்ல இருக்கு, ராசி மண்டலத்தில் இருக்கு, அந்த நேரத்தில் இருந்த நட்சத்திரம் என்ன, அது சுக்கிலபட்சமா வளர்பிறையா தேய்பிறையா, அந்த கிழமை என்ன, இந்த ஐந்தும் அடிப்படையாக கொண்டது எல்லாமே வானியல்.
எந்த ராசி மண்டலத்தில் இருக்குங்க,
கதிரவனுடைய இயக்கத்தை அப்படியே பார்த்து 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 இவர்கள் வந்து அறிந்து சொன்ன செய்திகள் இவை யாவும். இந்த அடிப்படையில தான் பூமியை, அதாவது பல ஆண்டு முறைகளை பார்த்து பார்த்து நாள் கணக்குல வந்து வித்தியாசம் வரும்பொழுது, இப்போ மாதத்தை அடிப்படையாக கொண்ட ஆண்டு 12 மாதத்தை அடிப்படையாக கொண்ட ஆண்டுன்னு வரும்போது ஒரு மாசத்துக்கு 30 நாள்னா 12 3 360 நாள் தான், 5 நாள் துண்டு விழுவுது.
சந்திரன் அடிப்படையா சந்திரனுடைய இயக்கம்
சந்திர நிலவை அடிப்படையாக கொண்ட ஆண்டு கணக்குல 30 நாள் தான் வருது. அப்போ இன்னொரு 5 நாள் எப்படி வரும்? இப்படி இதை சரி பண்ணுவதற்காக எடுத்த வானியல் ஆராய்ச்சியினுடைய விளைவா என்ன பண்றாங்கன்னா, சூரியனை அடிப்படையாக வச்சு, அதுவும் 12 ஓரைகளில் எந்த ஓரையில் சூரியன் புகுந்து இப்படி வருகின்ற பொழுது ஒரு சுழற்சிக்கு எவ்வளவு நாள்னு பார்க்கும்போது 365 நாள் 6 மணி நேரம் 14 நிமிடங்கள் அப்படிங்கிற ஒரு துல்லியத்துக்கு வர்றாங்க.
சித்தாந்தம், சூரிய சித்தாந்தம் அது
இது எப்ப வருதுன்னா கிமு 3101ல. அப்ப ஆரிய இனம் எங்க இருந்துச்சுங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. ஆரியர் வருகை நீங்க அதிகப்படியா மேலலையா வச்சுக்கிட்டா கூட கிமு 20,000 2000 தான் வருது அது.
1500.
இப்ப நாம அதுக்கு ஒரு 500 ஆண்டு கால வளர்ச்சியில தானே இங்க வர்றோம் தமிழ்நாட்டுக்கு. நீங்க அதிக மேலெல்லையா வச்சுக்கிட்டீங்க. சிந்துவெளி நாகரிகத்துல வந்து ஆரியருடைய குறியீடுகள் இருக்கின்றன. ஆனா ஆரியர்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்துச்சான்னு தெரியல. எனவே ஆரியர் வருவதற்கு முன்பு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறிவியல் அடிப்படையிலே வானியல் அடிப்படையிலே உருவான இந்த ஆண்டு பிறப்பை ஆரியனோடு இணைச்சு பார்த்ததுன்னா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நல்லா நினைச்சு பாருங்க. அந்த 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 அறிஞனுடைய பெயர் தான் கலியன் என்பது. அந்த கலியனுடைய மரபுல வந்தவள் தான் நம்முடைய ஐயனார். ஐயனாருக்கும் கலியன்கிற பேர் உண்டு. அதனாலதான் பார்ப்பனர்கள் தங்களுடைய நூல்கள் அவ்வளவிலையும் கலியுகத்தை இழிந்ததாகவே எழுதுகிறார்கள். பாப்பான் எதையெல்லாம் இழிந்ததா எழுதுறானோ அதெல்லாம் உங்களுக்குரியதுன்னு அர்த்தம், உங்களுக்குரியதுன்னு பொருள்.
மேன்மையானது.
ஏன் கலியுகத்தை அவ்வளவு இழிவானதாக எழுதுறான்? இது ஒரு அறிவு மரபு. இந்த அறிவு மரபு உலகம் அறியாத ஒரு அறிவு மரபு. அதனாலதானே சித்திரை முதல் நாள் பொன்னையரை போட்டுறோமாமா. என்ன அவ்வளவு முட்டாள்கள் நினைக்கிறீங்களா நீங்க? ஏதோ அதாவது இவ்வளவு செய்திகளும் மறைமலையடிகள் இந்த சித்திரை இல்ல தை முதல் நாளா கொண்டாடணும்னு தீர்மானம் போட்டதுக்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பண்டித அயோத்திதாசர் இவ்வளவு செய்திகளை எழுதி வச்சிருக்கிறார்.
ஆனா அவரை வந்து யாருமே ஏத்துக்கல. அது ஒரு பெரிய கொடுமை அது. எனவே இந்த கொடுமைகள் இல்லாம, அதே போல திருவள்ளுவர் மத்தியானத்துக்கு பேச போறோம் நாம திருவள்ளுவருடைய காலத்தை. ஏன் கிமு 6ஆம் நூற்றாண்டுங்கிறதுக்கு திருவள்ளுவர் நாம் பிற்பகல் நானும் உங்களுக்கு சில விளக்கங்களை தரேன் நான். எனவே இப்படியாக ஒரு அறிவு மரபு, உங்களுடைய அறிவு மரபை தயவு செய்து இழந்து விடாதீர்கள். நமக்குரிய அடையாளமே நம்முடைய அறிவு மரபு தான். நாம் யார் அப்படின்னு தமிழன் என்றோர் இனம் உண்டுன்னு அவர் சும்மா பாடிட்டு போகல. உங்களுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்கு பின்னாடி ஒரு வரலாறுன்னா மனித குல வரலாறு மட்டுமல்ல, அறிவியல் வரலாறும் இருக்கிறது. கால்டுவெல் வந்து உலகம் பூரா சுத்தி பார்த்துட்டு வந்து சொன்னான், உலகத்திலே குறைவான மூட நம்பிக்கை உள்ளவர்கள் தமிழர்கள்னு. அதுக்கு என்ன பொருள்? அறிவுடையவர்கள்னு தானே பொருள். ஏன்னா பட்டவன் கும்பிடுறதே ஒண்ணு வேண்டாங்க. கிராமத்துல பொங்கல் அன்னைக்கு மாடு விடுற அன்னைக்கு பட்டவன் கும்பிடுறது உண்டா இல்லைங்களா? நம்ம குடும்பங்கள்ல பட்டவன் உங்க பக்கம் உண்டா? மாடு விடுற அன்னைக்கு எங்க பக்கமெல்லாம் உண்டு, கட்டாயம் உண்டு பட்டவன் கும்பிடுறது. அன்னைக்கு பட்டம் சொல்றேன், புது வேட்டி புது துணி துண்டு வச்சு படைப்பாங்க. கறி சோறு கட்டாயமா இருக்கும். ஒண்ணுமே இல்லாத ஏழை கூட ஒரு அரை கிலோ கோழிக்கறியாவது வாங்கி அன்னைக்கு படையல் போடுவான்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு.
மாட்டு பொங்கலுக்கு முடிஞ்ச மாடு விடுற அன்னைக்கு மூணாவது நாள்.
ஓ, மூணாவது நாள்.
பட்டவன் என்ற சொல்லுக்கு போரில் தன்னுடைய நாட்டுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய அந்த போர்ல தன்னுடைய உயிரை கொடுத்து வெற்றியை தேடி தந்தவன்கிற பொருள். ஆ நிறை தொரு மீட்டுப்பட்டான். பட்டான்னா அந்த போர்ல தன்னுடைய நாட்டுக்கு மண்ணுக்கு மக்களுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய அந்த போர்ல நிறைய மீட்டவன்.
இவன் நிறை கவர்ந்தவன் அல்ல, நிறை மீட்டவன்.
அந்த நிறைய மீட்பதற்காக நடந்த போர்ல நிறைய மீட்டான். அந்த மீட்கின்ற போரில் உயிர் துறந்தான். அப்ப அவனை வந்து நம்ம நினைச்சு கும்பிடும்போது இப்ப அண்ணாவையும் ஐயாவையும் பார்க்கறது மாதிரி அந்த உணர்வு நமக்கு வருமா இல்லையா? உங்களுக்கு வீரம் வேணும்னா வீர உணர்வுகளை தூண்டக்கூடிய நிகழ்வுகள் வேணும். அந்த நிகழ்வுகளை அழிச்சிட்டிங்கன்னா எரியறதை இழுத்தோம்னா கொதியறது அடங்கி போயிடும். அதனால உங்களுடைய மரபு வீர மரபு, உங்களுடைய மரபு அறிவு மரபு. அந்த அறிவும் சாதாரண அறிவு இல்லை, இந்த பேரண்டத்தை எல்லாம் அறிந்த ஆராய்ச்சியான அந்த அறிவு மரபு உங்களுடைய மரபு. உலகத்துல உலகம் உருண்டைன்னு சொன்னதே அண்மை காலத்துல தான், கலீலியோவுக்கு பிறகுதான். ஆனா உலகம் என்ற சொல்லிலேயே உலகம் உருண்டை என்பதை உணர்த்தியவன் தமிழன் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். எனவே அப்படிப்பட்ட இந்த அறிவு மரபை சார்ந்தவர் தான் தொல்காப்பியர். அவருடைய காலம் இப்ப கிடைச்சிருக்கிற சான்றுகளின்படி நான் வந்து யாரையும் மறுத்து அதற்கான தர்க்கத்தை மேல எடுத்துட்டு போய் காலத்தை நிர்மாணம் பண்ணல. கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளை அலசி ஆராய்ந்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். இந்த முடிவில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் என்னுடைய முடிவுகளில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை மட்டும் சொல்றேன். ஏதாவது நீங்க ஐயம் எழுப்பினால் அதற்கு
பிற்பகல் வச்சுக்கலாங்க.